வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். டிஜிட்டல் அடையாள அட்டை ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு வெளியான தகவல். சடுதியாக அதிகரித்த இளநீர் விலை. கனடாவுக்கு தலைவலியான இட்ரமின் மற்றுமொரு அதிரடி முடிவு. இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட டிஜிட்டல் மயமாக்கலில் டிஜிட்டல் அடையாள அட்டை முக்கிய திருப்பு முனையாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கலாச்சார வாழ்க்கையை வாழ அனுமதிக்கும் என்று ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஒரு படியாக கவுபே கட்டண வசதியை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் இன்று பங்கேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நமது நாட்டில் ரூபா நோட்டுகளின் பயன்பாட்டை குறைக்க நாங்கள் நம்புகிறோம். அதற்கு டிஜிட்டல் மயமாக்கல் மிகவும் முக்கியமானது. மக்களுக்கு மிக எளிதான அணுகலை உருவாக்க வேண்டும். இந்த கவுபே தளம் அதில் மிகவும் வலுவானது. மக்கள் தெருக்களில் அலைந்து திரியும் வாழ்க்கையை விரும்பவில்லை. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கலாச்சார வாழ்க்கை தேவை. இதற்காக நமது பொறுப்புகளை நிறைவேற்ற ஒரு குறிப்பிட்ட நேரம் தூங்க மற்றொரு குறிப்பிட்ட நேரமும் தேவை. அதனால் நமக்கு இருக்கும் பணி சுமை இந்த நிலைக்கு வந்தவுடன் கலாச்சார வாழ்க்கைக்கு நமக்கு இடமில்லை. அந்த நேரத்தில் முன்பதிவு செய்யும் போது டிஜிட்டல் மயமாக்கல் எங்களுக்கு வசதியை தருகிறது. எனவே இந்த டிஜிட்டல் மயமாக்கல் பயிற்சியை நாம் வெற்றிகரமாக்க வேண்டும். இது ஒரு முக்கிய திருப்புமுனை என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த மாற்றங்கள் நமக்கு விரைவாக தேவை. டிஜிட்டல் மயமாக்கல் நம் நாட்டை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு முறைமையை ரத்து செய்வது தொடர்பான பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணையானது இன்றைய தினம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் பிரேரணையாக இந்த யோசனையை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்வைக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைக்கு நாட்டின் வாக்காளர்கள் எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போது பல பகுதிகளில் இளநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் இளநீர் ஒன்றின் விலை 200 முதல் 250 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. போதுமான அளவு கையிருப்பிற்கு கிடைக்காததால் சில்லறை விற்பனையை கூட கைவிட்டு விட்டதாக இளநீர் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பல்வேறு நோய்களுக்கு இளநீர் குடிக்குமாறு பரிந்துரைக்கப்பட்ட நோயாளிகள் தங்களுக்கு தேவையான இளநீரை கொள்வனவு செய்வதற்கும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். அதிக அளவிலான இளநீர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும், வறண்ட காலநிலை அதிகரித்ததால் இளநீர் ஒன்றின் விலை 300 ரூபாய் வரை உயரக்கூடும் என்றும் சில்லறை விற்பனையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக குடியேற்றியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதன் ஒரு முக்கிய நடவடிக்கையாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதில் இருந்து தப்பிக்க சிலர் கனடாவுக்குள் நுழைய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் மட்டுமே அமெரிக்க எல்லையில் இருந்து கனடாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன்போது கனடாவின் கடுங்குளிரை தாங்குவதற்கான சரியான ஆடைகள் கூட இல்லாமல் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த தனிநபர் தகவல்களை வெளியிட முடியாது என்று கனடா தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் கனடாவுக்குள் நுழையலாம் என்பதால் அதிகாரிகள் எல்லைகளில் பாதுகாப்பு பணியை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.